உங்களுக்கு தெரியும், நாட்டிலே ஒவ்வொரு காலப்பகுதிகளிலும் ஒவ்வொரு பிரசாரங்கள், ஒவ்வொரு வகையான தொனிப்பொருட்கள் வருவதுண்டு. இப்பொழுது அனைவருடைய வாயிலும், அதாவது தேர்தலை முன்னிட்டு எந்த வேட்பாளரை நாங்கள் வெற்றி பெறச் செய்வது என்பதுதான் அனைவரும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பது, நாங்கள் அதிகமாக கதைப்பது, ஊடகங்களிலே வெளிவரும் ஒரு முக்கியமான ஒரு தொனிப்பொருளாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தேர்தல் வாக்குகள், அதாவது எங்களுடைய வாக்குகளின் மூலம்தான் ஒரு கொள்கையான ஒரு சிறந்த ஒரு வேட்பாளரை தெரிவு செய்ய முடியும். அது மாத்திரமல்லாமல் உங்களுக்கு தெரியும், இது எங்களுக்குரிய ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கிறது. உண்மையிலே மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஆய்வுகள் செய்து எந்த வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும், எந்தெந்த வேட்பாளர்களுக்கு மதுசார உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகள் இருக்கின்றன, எந்தெந்த வேட்பாளர்கள், எந்தெந்த அரசியல் கட்சிகள் புகையிலை உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகள் இருக்கின்றன, கஞ்சா பாவனை அல்லது கஞ்சாவை இலங்கையிலே சட்ட ரீதியாக்குவதற்கு முயற்சிக்கின்றன என்பது தொடர்பாக அடிக்கடி ஊடகங்களிலே நாங்கள் கலந்தாலோசித்து வருவது வழக்கம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இன்று சிகரெட் பாவனையினால் நாளொன்றுக்கு எமது நாட்டில் 60 பேர் மரணிக்கின்றனர். கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 20,000 பேர். இது உலக சுகாதார ஸ்தாபனம் மாத்திரமல்லாமல் இலங்கையிலே சுகாதார அமைச்சும் சொல்லி வருகின்ற ஒரு தகவல். அதே போன்று மதுசார பாவனையினால் இலங்கையிலே ஒரு நாளொன்றுக்கு 40 பேர் மரணிக்கின்றனர். எனவே கிட்டத்தட்ட 100 பேர் இலங்கையிலே மரணிக்கின்ற ஒரு கொடிய வியாபாரமே இந்த சிகரெட் மற்றும் மதுசார பாவனை. இன்னும் ஏனைய போதைப்பொருள் பாவனைகளுக்கு சிறுவர்கள், இளைஞர்களை பழக்குவதற்கு ஏனைய வியாபாரிகள், மோசடி வியாபாரிகள் முயற்சி செய்து கொண்டு வருகின்றார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு கிராமங்களிலே சென்று நாங்கள் அதாவது போதைப்பொருள் தடுப்பு செயற்திட்டங்களை மேற்கொள்கின்ற பொழுது சடுதியாக பாவனை குறைகின்றன. ஆனால் சில கொள்கைகள், இதற்கு ஆதரவான சில கொள்கைகள் மதுசார நிறுவனங்களுக்கு, சிகரெட் உற்பத்தி நிறுவனங்களுக்கு, அதே போன்று ஏனைய போதைப் பொருளை ஊக்குவிக்கின்ற சக்திகளுக்கு சாதகமான கொள்கைகள் உருவாக்கப்படுகின்ற பொழுது இந்த பாவனை சடுதியாக அதிகரிக்கின்றன. அதே போன்றுதான் இப்பொழுது எங்களுக்கு இருக்கின்ற நல்ல சந்தர்ப்பம், நாங்கள் எவ்வாறானவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று சிந்திக்கின்ற நேரம், ஒரு மதுசார பாவனையை குறைப்பதற்கு சிகரெட் உற்பத்தி நிறுவனங்களோடு தொடர்புகளை வைத்திருக்காத, சிகரெட் பாவனையை குறைக்கும், பீடி பாவனையை குறைக்கின்ற, அதே போன்று ஏனைய போதைப் பொருள்கள் பாவனையை குறைக்கின்ற அரசியல் கட்சிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், நாளொன்றுக்கு இலங்கையிலேயே கிட்டத்தட்ட 60 கோடி மதுசாரத்துக்காக வெளியிலே செல்கின்றது, சிகரெட்டுக்காக வெளியிலே செல்கின்றது. 9% மட்டுமே மொத்த வரி வருமானத்தில் இந்த மதுசாரத்திலிருந்து அரசாங்கத்துக்கு கிடைக்கின்றது. புகைப்பொருளிலிருந்து கிடைக்கின்ற வரி வருமானம் 6% மட்டும்.
6 வீதம் மட்டும். ஆனால் மொத்தமாக 15 வீதம். ஆனால் அதிகமானவர்கள் சொல்வதென்ன, அதிகமான வரி வருமானங்கள் வருவது இந்த புகைப்பொருள் உற்பத்தி நிறுவனங்களினாலும் மதுசார உற்பத்தி நிறுவனங்களினாலும். அதனால் தான் அதனை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று அதிகமானோர் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இது மிகவும் போலியான பொய்யான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இங்கே கருத்தில் கொள்ள வேண்டும், வரியை முடியுமானவரை அதிகரித்து அதே போன்று மதுசார பாவனையை கட்டுப்படுத்துவதற்கு சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனைகளை கட்டுப்படுத்துவதற்கான கொள்கைகளை உருவாக்குகின்ற சக்திகளுக்கு நாங்கள் கொள்கைகளை உருவாக்குகின்ற அரசியல்வாதிகளை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இப்பொழுது தேர்தல் பிரச்சாரங்கள் ஆரம்பமாக இருக்கின்றன. எனவே வேட்பாளர்கள் களம் இறங்கியிருக்கின்றார்கள். பொதுமக்களுடைய அபிலாசைகளை நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று மதுசாரம் பாவிப்பதனால், சிகரெட் புகைப்பொருள் பாவிப்பதனால், ஏனைய சட்டவிரோதமான போதைப்பொருள் பாவனைகளை பாவிப்பதனால் இன்று அதிகமானோர்கள் கிராம மட்டங்களிலே அதிகமான தொகை செலவு, அதாவது பணம் செலவிடப்படுகின்றது.
மதுசாரத்திற்கான விலையேற்றம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் காணப்படுகின்றது. அதிலும் கூட இந்த சமூக வலைதளங்களில் கடந்த வாரங்களாக வெளிவரும் ஒரு விடயம்தான் மதுசாரத்திற்கான விலையை குறைக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம். இது தொடர்பாக மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளரின் ஒரு செய்தியும் கூட வெளிவந்திருந்தது. இந்த மதுசாரத்தின் விலை அதிகம், ஆகவே இந்த விலையை குறைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து. இதன் உண்மை தன்மை தொடர்பாக நாங்கள் இங்கு கருத்து தெரிவிப்பதற்கு விரும்புகின்றோம். அதாவது கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையமானது பொதுமக்கள் கருத்து கணிப்பொன்றை மேற்கொண்டிருந்தது. அந்த கருத்து கணிப்பிற்கு இணங்க சுமார் 75 வீதத்திற்கும் அதிகமான பொதுமக்கள் ஏனைய பொருட்களின் விலையை விட மதுசாரத்தின் விலை குறைவாக இருக்கின்றது, ஆகவே மதுசாரத்தின் விலை அதிகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று இந்த பாவனையாளர்கள், மதுசாரம் பாவிக்கும் பாவனையாளர்களும் கூட சுமார் 73 வீதத்திற்கும் அதிகமானோர் மதுசாரத்தின் விலையை அதிகரிப்பதற்கு ஒத்துழைத்திருந்தார்கள். அதே போன்று அவர்கள் அதிகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் கூட அவர்கள் கூறியிருந்தார்கள். இது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் இப்பொழுது ஒரு கூறப்படும் ஒரு விடயம்தான் மதுசாரத்தின் விலை அதிகரிக்கப்பட்டதால் கசிப்பு பாவனை அதிகரித்து விட்டது என்கின்றது. இது முற்றிலும் போலியான ஒரு வதந்தியாகவே நாங்கள் கருதுகின்றோம். இதன் உண்மை தன்மையை நாங்கள் உற்று நோக்கும் பொழுது கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு 20 வீதத்தால் மதுசாரத்தின் வரி அதிகரிக்கப்பட்டது. அதே போல 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14 வீதத்தால் மதுசாரத்தின் விலை அதிகரிக்கப்பட்டது. மொத்தமாக 34 வீதமான வரி மதுசாரத்திற்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் 20 வீதத்தால் அதிகரிக்கப்பட்ட மதுசாரத்தின் வரியால் சுமார் 11.6 பில்லியன் அரசாங்கத்திற்கான வரி வருமானம் அதிகரித்துள்ளது. அதாவது 20 வீதத்தால் மதுசாரத்தின் வரி அதிகரிக்கப்படும் பொழுது 11.6 வீதம் அரசாங்கத்தின் வரி வருவாய் அதிகரிக்கின்றது. அதே போல 8.6 பில்லியன் லீட்டர்கள் மதுசார உற்பத்தியும் கூட குறைவடைந்துள்ளது. ஆகவே மதுசாரத்திற்கான விலையை அதிகரிக்கும் பொழுது அரசாங்கத்தின் லாபமும் அதிகரித்து மதுசார உற்பத்தி குறைவடைந்து அதன் பாவனை குறைவடைந்து அதனோடு காணப்படும் பிரச்சனைகளும் குறைவடைகின்றது என்பதை நாங்கள் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கட்சி எதுவாக இருந்தால், யாராகவும் இருக்கலாம், கட்சி எதுவாக இருந்தாலும் எங்களுடைய வாக்கு இருக்கணும். மதுசாரம் போதைப்பொருள் மதுசாரம் புகைப்பொருள் ஏனைய போதைப்பொருள் பாவனையை தடுப்பவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்கு இருக்கணும். அப்போ இது மக்கள் மத்தியிலே இந்த மாதிரியான கருத்து மக்கள் மத்தியிலே ஆழமாக இருக்குது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதை பயன்படுத்த வேண்டும். அடுத்தது இப்போ மக்கள் இவற்றை சரியாக இனங்கண்டு கொள்ள வேண்டும். அதாவது இப்போ ஒவ்வொரு வேட்பாளர்கள் தொடர்பாகவும் மக்கள் சரியாக இவர் இப்போ மதுசார கம்பெனியோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, சிகரெட் கம்பெனியோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, ஏனைய போதைப்பொருள் மோசடி வியாபாரிகளோட யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, இதுகளை இந்த நேரத்தில் நாங்கள் சரியாக வெளிக்கொண்டு வரணும். அவ்வாறு சரியாக வெளிக்கொண்டு வந்தால்தான் ஒரு எதிர்காலத்தில் ஒரு சுபீட்சமான ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவரை தெரிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஆகவே இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல களம், இப்பொழுது அந்த நாட்டினுடைய தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு நல்ல களம் தேர்தல் எதிர்காலத்தில் வர இருக்கின்ற. ஆகவே மக்கள் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி எங்களுடைய நாட்டை அபிவிருத்தி செய்யக்கூடிய, எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய, பிள்ளைகளை போதைப்பொருள் பாவனை பக்கம் செல்லாமல் இருப்பதற்கான வேலை திட்டங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை தெரிவு செய்வதுதான் சிறந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை மக்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.